வணக்கம். மஞ்சு வாரியர் நாகர்கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு செப்டம்பர் பத்தாம் தேதி பிறந்தார். அவரது தந்தை கணக்காளராக பணியாற்றி வந்தார். ஆரம்பகால கல்வியை நாகர்கோவிலில் தொடர்ந்த அவர் தந்தைக்கு பதவி உயர்வு கிடைத்திட கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்திற்கு சென்றனர். மஞ்சு வாரியர் சாட்சியம் எனும் படம் மூலம் மலையாள சினிமா உலகில் கால் பதித்தார். அப்போது பதினேழு வயது மட்டுமே ஆகியிருந்தது. அவரது நடிப்பை பார்த்து பட வாய்ப்புகள் குவிந்திட ஐந்து ஆண்டுகளில் இருபது படங்களில் நடித்தார். மஞ்சு வாரியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடிகர் திலீப் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்த ஜோடிக்கு மீனாட்சி எனும் மகள் உள்ளார். ஆனால் கருத்து வேறுபாட்டால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் விவாகரத்து பெற்றனர். பதினைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் சினிமாவில் ரீ என்ட்ரி கொடுத்தார். மஞ்சு வாரியருக்கு பள்ளி நாட்களிலே நடனத்தில் அதிக ஆர்வம் இருந்துள்ளது. இரண்டு முறை கலா திலகம் பரிசை வென்றுள்ளார். அவரது மகளிடமிருந்து குச்சிப்புடி நடனமும் கற்றுக்கொண்டார். மஞ்சு வாரியரின் படங்களில் அவரது நடனத்திறனை காண முடியும். நடிப்பு மட்டுமின்றி புத்தகமும் மஞ்சு வாரியர் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூனில் சல்லாபம் எனும் புத்தகத்தை வெளியிட்டார். இந்த புத்தகம் அவரது வாழ்க்கை பயணங்களில் நினைவுகள் என குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கண்ணெழுதி பொட்டு தொட்டு படத்திற்காக மஞ்சு வாரியருக்கு தேசிய திரைப்பட விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இது தவிர கேரள மாநில திரைப்பட விருதுகள் மற்றும் ஏழு பிலிம்பேர் விருதுகளும் வாங்கியுள்ளார். மலையாளத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள மஞ்சு வாரியர் இதுவரை மலையாள சூப்பர் ஸ்டார் மம்புட்டியுடன் நடித்தது கிடையாது. மம்புட்டி மஞ்சுவின் முன்னாள் கணவர் திலீப்புடன் நெருங்கிய நண்பர் என்பதால் மஞ்சுவுடன் நடிக்க விரும்பவில்லை என கூறப்படுகிறது. மஞ்சு வாரியரின் சொத்து மதிப்பு ரூபாய் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி என கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு படத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் முதல் ரூபாய் ஒரு கோடி வரை சம்பளமாக பெறுகிறார். பல முன்னணி நிறுவனங்களில் விளம்பர தூதர்களாக பணியாற்றி வருமானம் ஈட்டி வருகிறார். மஞ்சு வாரியர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்பதையும் அவருடைய எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.